போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெயாதிபராசக்தி மாதா கி ஜெய். மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குகையே சரணம், நீலத்திருமேனியிலே நினைவாய் நினைவட்டெளியே நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. சண்டி ஹவனங்கிற அற்புதமான ஒரு யஜ்ஞம். கலவு சண்டி விநாயகௌ அப்படின்னு வாக்கு. கலியுகத்துல ரொம்ப துர்லபம், ஆனா ரொம்ப விசேஷ வைபவம் சண்டி ஹவனம், சண்டி ஹோமம். ஜெகன்மாதாவினுடைய ரௌத்ராகாரமான ரூபம் அம்பாள் தான் இந்த லோகத்துக்கு எல்லாத்துக்குமே காரண காரியம். லலிதா சகஸ்ரநாமத்துல சிருஷ்டிகர்த்ரி பிரம்மரூபா கோத்ரி கோவிந்த ரூபிணி சம்ஹாரணி ருத்ரரூபா திரோதானகரீஸ்வரி அப்படிங்கிறார். பிரம்மாவனுடைய பத்னியா இருக்கிறதே அம்பாள் தான் இந்த லோகத்தை சிருஷ்டி பண்றா. சிருஷ்டிகர்த்ரி பிரம்மரூபா. இந்த லோகத்துல இருக்கக்கூடிய பரிஜனங்கள் அத்தனை பேரையும் அம்பாள் தான் தன்னுடைய பார்வை கொண்டு சம்ரட்சிக்கிறார். கோத்ரி கோவிந்த ரூபிணி சம்ஹாரணி ருத்ரரூபா. இந்த லோகமெல்லாம் ஒடுங்கிறதே தன்னுள்ள அத்தனையும் ஒடுக்கிக்கிறா. இவள்தான் சாட்சாத் பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்வரூபம். அப்பேற்பட்ட அந்த ஜெகன்மாதாவை பூஜனம் பண்றதே அம்பாள் திவ்யமான அனுகிரகத்தை தர. அப்படி அந்த ஜெகதம்பாளுடைய ரௌத்ராகாரமான ஒரு அற்புதமான ஒரு வடிவம், அற்புதமான ஒரு ரூபமே மகாகாளியா, மகாலட்சுமியா, மகா சரஸ்வதியாக நமக்கு அனுகிரகம் பண்றார். அப்படி அம்பாளுடைய திவ்யமான அந்த சரித்திரத்தை, அம்பாளுடைய வைபவத்தை, அம்பாளுடைய ஆவிர்வாவத்தை அம்பாளுடைய அட்டகாசமா சிரிக்கத்தே இருக்கக்கூடிய அந்த லீலைய பரிபூர்ணமா நமக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு வைபவமே மார்க்கண்டேய புராணத்துல ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தேவி மகாத்மியம்ங்கிற 700 மகாமந்திரங்கள். அந்த 700 மகாமந்திரங்களும் இப்ப பாராயணம் பண்ணப்பட்டது. ஒரே சந்தர்ப்பத்தில் அம்பாள் ஆவாகனம் பண்ணிருக்கு. மகாகாளி, மகாலட்சுமி, மகாசரஸ்வதி 3 கும்பத்துல எழுந்தருள் இருக்கா. எப்படி எழுந்தருள் இருக்கான்னா மந்திரபூர்வமா எழுந்தருள் இருக்கா. எத்பாவம் தத்பவதி அப்படின்னு நாம் எப்படி அந்த பாவனை பண்ணிக்கிறோமோ அப்படியே அந்த பாவத்தில் அம்பாள் வந்துடுறா. அப்படியே அந்த தேவி அங்க ரூபமா எழுந்தருள் இருக்கா. அதற்கு மேல நம்மளுடைய சன்னதியில் இருக்கக்கூடிய ஜெகன்மாதாவான மகாமாரி தேவதை உட்கார்ந்துட்டு இருக்கா. இப்படி இந்த அம்பிகை இங்க வரத்துக்கு மந்திரோக்தமா அதில் ஆவாகனம் பண்ணப்பட்ட அந்த சந்தர்ப்பத்துல தேவி மகாத்மியம் பாராயணம் பண்ணப்பட்டது. 700 ஸ்லோகங்கள். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணினால்தான் அந்த பாராயணம் பண்ணினத்தினுடைய பங்குல நாம ஹோமம் பண்ணலாம். இப்ப என்ன பாராயணம் பண்ணினாலோ, பாராயணம் படித்தல், ஜபித்தல், ஒரு புஸ்தகம் இருக்கு, அதை வெறுமனே நாம படிச்சோம்னா மந்திரம் ஆயிடுமான்னு இல்லை, அதற்கு உபதேசம் வேணும். யார் இதை பண்றா அப்படிங்கிற உபதேசம் வேணும். குருமுகமா இருக்கணும். குருமுகமா இருக்கிறதே அந்த மந்திரத்தினுடைய பலியம் அவளுக்கு ஆகணும். அப்பதான் அது ஆகும். இல்லைன்னு கேட்டா ஒண்ணுமே ஆகாது, வெறுமனே இருக்கும். ஆனா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அம்பாள்கிட்ட பேச முடியுமா அப்படின்னா பேசலாம். எப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர் ஒரு ஒரு முறை ஒரு ஒரு முறை வரத்தையும் வேடிக்கை காத்துட்டு இருந்தார். ஒரு நாள் வரத்தார், எப்பயும் கூப்பிட்டா முதல் தடவை நரேந்திரன் வரத்தை உள்ள கூப்பிட்டு போய் உட்கார்ந்துட்டு அவனுக்கு பாலாபிஷேகத்தை பண்ணி நெத்தி பூரா விபூதி எட்டு நீ தாண்டா சிவம் நாரா நம்மள கிளம்பி விட்டான். இன்னொரு முறை நண்பர்களோட வரத்தை உள்ள அழிச்சுட்டு போய் நான் பகவானை பார்க்க முடியுமான்னா மகாகாளியை காமிச்சாராம். எப்படின்னா ரெண்டு புருவத்தினுடைய மத்தியில ஆக்ஞா சக்கரம்ங்கிறது இருக்கு. அம்பாளுடைய அர்ச்சனை வருது, ஆக்ஞா சக்கரான் தராலஸ்தாயை நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படி ரெண்டு புருவத்தினுடைய மத்தியத்துல ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய மோதிர விரலால ஒரு முறை தொடரத்தை அவருடைய உடம்புல 1000 வால்ட் மின்சாரம் உடம்புல பாஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்து அந்த விவேகானந்தர் என்னை விட்டுடு, இந்த உடம்பு தாங்கல்ல அப்படின்னாலாம். அப்படி இதற்கு இதை தான் தாங்கலாம், இதை தான் பண்ணலாம், இப்படித்தான் பண்ணலாம், ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்னா இதுக்கு இப்படிலாம் இருக்கு. அப்படி ஆச்சரியப்பட்டுட்டாராம் விவேகானந்தர். இப்படி உண்டானா அப்படி தொடுதல், அது ஸ்பர்ச தீட்சைன்னு பேர். அப்படி அம்மா ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய பராசக்தியாகப்பட்டவள் எப்படி நம்மளை பார்க்கறான்னா லீலையா பார்க்கறா. இந்த பிரம்மாண்டத்தையே லீலா சிருஷ்டி பிரம்மாண்ட மண்டலாதி நமஹான்னு ரொம்ப லீலையா இந்த பிரம்மாண்டத்தையே சிருஷ்டி பண்ணின அந்த ஜெகதம்பிகை, ஜெகதம்பிகையினுடைய ரௌத்ராகாரமான அந்த ரூபம், அசுரர்களை சம்ஹாரித்த அந்த ஒரு தியான ஸ்லோகத்துல எல்லாமே வரும். மாதர்மே மதுகைடபக்ர மகிஷ பிராணாபகாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனபதே ஹே சண்டமுண்டார்தினி நிசேஷீகிருதரக்தபீஜதனுதே நித்யே நிசும்பாபதே சும்பத்வம் சனி சம்ஹராசு துரிதம் துக்கே நமஸ்தே அம்பிகே. மதுகைடவன்கிற அசுரன்லேருந்து ஆரம்பிச்சு பற்பல அசுரன்களை சம்பூர்ணம் பண்ணியிருக்கக்கூடிய மகாமாயா ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த தேவியாகப்பட்டவள் எப்படி இருக்கான்னு ஒரு ஒரு அந்த அத்தியாயத்தில் அந்த ரூபம் என்ன, யார் சம்ஹாரம் பண்ணினான், இந்த தேவியை வழிபடுவதனால, நமஸ்காரம் பண்றதுனால, ஹோமம் பண்றதுனால, அதற்குண்டான திரவியங்களை சமர்ப்பணம் பண்றது, அதற்குண்டான புஷ்பஹாரத்தை சேர்க்கறதுனால, அதற்குண்டான பட்டை சேர்க்கறதுனால, அதற்குண்டான மங்கள திரவியங்கள், அதற்குண்டான நைவேத்தியங்கள், அதற்குண்டான பட்சணங்கள், அதற்குண்டான மந்திர வித்து இத்தனைதும் அவற்றிலே சேர்க்கப்படும் போது அந்த அம்பாள் ஜொலிக்கிறாள். எப்படி ஜொலிக்கிறான்னா, அம்பாளுடைய ஜொலிப்பு வார்த்தைகளெல்லாம் அடக்க முடியாது. ஆனா நம்ம அத்தனை பேரையும் பார்க்கிற அனுகிரகம் பண்றா. அப்பேற்பட்ட அந்த அம்பாள், நாமெல்லாம் நான் தான் அதை பண்றேன்னா பல கோடி ரூபாய் கையில இருக்கலாம், சண்டி கவனம் பண்ண முடியாது. கோடீஸ்வரனா இருப்பான், ஆரம்பிச்சுடுவா, விக்னம் ஆயிடும். ஜெகன்மாதாவினுடைய கிருபை கருணை இருந்தால்தான் நான் ஒண்ணுமே இல்லை அம்மா, உன் சரணத்தை புடிச்சுட்டேன், உன் சரணத்தை விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை, உன்னை தவிர நான் வேறு ஒன்றையும் நான் நம்பவில்லை, நீயே எனக்கு கதி என்று யார் சரணடைகிறார்களோ அவளை அருகாமையிலே இருந்து அணைத்து ஸ்தன்யபாரத்துல பால் கொடுத்து ஒரு குழந்தையை எப்படி சம்ரட்சிக்கின்றாலோ அப்படி சம்ரட்சிக்கக்கூடிய மகாகாளியினுடைய மகத்தான மகோன்னதமான மங்கள வைபவத்தினுடைய அதி ஆச்சரியகரமான அற்புதமான ஆனந்தமயமான திவ்யமான ஆகுதி. ஏன்னா நம்ம அத்தனை பேரும் அம்பாளுடைய குழந்தைகள். அது யாரா இருந்தாலும் சரி, அம்பாளுடைய கருணை. அயோக்கியனா இருந்தா கூட அம்மா என்ன தெரியுமா சொல்லுவா, என் புள்ள நல்ல புள்ள, பாவம் அவனுக்கு இந்த லோகமே தெரியாதும்பா. அப்படி அசுரர்களை கூட தன்னுடைய குழந்தை மாதிரி. என்ன காரணம்னா, சில குழந்தைகளை அடிச்சுதான் திருத்தணும், சில குழந்தைகளை சொல்லித்தான் திருத்தணும். அப்படி அசுரர்களை அடித்து திருத்தி தன்வயப்படுத்தி அசுரர்களையே வாகனமாக ஏற்றுக்கொண்டு அதாகாசத்தோட மந்தகாசமான சிரிப்போட நம் அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய 700 மகாமந்திரங்கள், ஒரு ஒரு அத்தியாயம் 13 அத்தியாயம், ஒன்னொன்னுக்கு ஒரு பேரு, அழகான ஆகுதிகள். அம்பாள் எல்லாம் இப்படி பண்ணிட்டு வரத்தே இந்த ஆகுதி முடிஞ்ச பிற்பாடு நாம் அத்தனை பேரும் அண்ணா மந்திரம் சொல்லுவார், எல்லாரும் ஜெயகோஷம் ரெண்டு கையை தலைக்கு மேல தூக்கிண்டு ஜெயகோஷம் போடணும். என்ன காரணம் ஜெயகோஷம்னா, இங்க சொல்ற மந்திரமானது அம்பாள் இருக்கக்கூடிய ஸ்ரீநகரத்தினுடைய மத்தியத்துல போய் துணிக்கும். அம்பாள் ஆஹா இந்த இடத்துல இது நடந்துட்டு இருக்கு, நாம் அந்த இடத்துல வரணும்னு அந்த அக்னிக்கு மத்தியத்துல ஜொலிப்பா. மகாஜானிகளுக்கு அப்படி பார்வையா தெரிவா. அஜானிகளாக இருக்கக்கூடிய நமஸ்காரம் என்றதை நமக்கு புரிய வைப்பா. ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த இடத்துல நடமாடிண்டே இருப்பா, நம்முடைய கண்களுக்கு தெரியாது. அவளுடைய லீலைகளுக்கு உட்பட்டவர்கள் தான் நாமெல்லாம். நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா அப்படின்னு நாம் அத்தனை பேரும் அம்பாளுடைய கைகளிலே கிடைத்த குழந்தைகள், அம்பாளுடைய அனுகிரகம். இது ஆனந்தமாக அந்த ஸ்லோக ரத்னத்தோட நமக்கு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னா, வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆச்சாரியர்களும் தேவியினுடைய மகத்துவத்தினுடைய மந்திர நவார்ணவங்கிற நவாவரணத்தில் அம்பாள் ஜொஜ்ஜொலிக்கக்கூடிய அந்த மகாமந்திரமாக இருக்கக்கூடிய நவாவரண பூஜை செய்து அவற்றிலே தன்னை செம்மைப்படுத்தி நாவிலே உருக்கொண்டு இருக்கக்கூடிய மந்திரத்தை திரும்ப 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 உருவேற்றி சொல்லப்படும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த அதிர்வலையை உள்வாங்கிக் கொண்டு அம்பாளிடத்துல பிரதித்வனியை வரவழைக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் அமைதியாக இருந்து கொண்டு அம்பிகையினுடைய திருவருள் கருணை அத்தனை பேருக்கு உரித்தாக்கி தர வேண்டும். சண்டி ஹவனம் எந்த இடத்துல நடக்கிறதோ அந்த இடத்துல இருந்து பற்பல இடங்கள்ல எந்த இடத்துலையுமே துர்சக்தியால உருவே பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஆச்சரியகரமான விசேஷ விதமான யஜ்ஞம் அம்பாளுடைய அனுகிரகம். ஜெயாதி பராசக்தி கி.
ஜெய்.